வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வ உ Chidambaram Pillai இவர் சுதந்திர இயக்கத்தில் இவருக்கான பங்கு என்ன, என்ன பண்ணியிருக்காரு அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுதேசி ஒன்றே சுகமளிக்கும் என்று ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக போராடினவர் வ உ Chidambaram Pillai. போராட ஊக்கமளித்தவர் வள்ளிநாயகம் உலகநாதன் சிதம்பரனார். ஸோ ஒரு முழு பெயர் பார்த்திங்க அப்படின்னா வள்ளிநாயகம் உலகநாதன் சிதம்பரனார் தான் அவரோட முழு பெயர். ஸோ V O Chidambaram Pillai அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இவர் அஞ்சு செப்டம்பர் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பிறக்கிறாரு. பிறக்கும் பொழுதே செல்வம் மிகுந்த ஒரு பணக்கார குடும்பத்தில் தான் இவர் பிறக்கிறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் வழக்கறிஞராக வேலை செய்கிறாரு. ஏழை மக்களுக்காக போராடி நீதி பெற்று தந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுலேருந்து தேசிய உணர்வு மிகுந்த விடுதலை வேட்பாளராக மாறுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் வங்கப்பிரிவினையை தொடர்ந்து அரசியலில் நுழைகிறாரு. திலகரால் இவர் கவரப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் இவர் காங்கிரஸில் ஜாயின் பண்ணுறாரு. தூத்துக்குடியில் வ உ சி வருகையால் சுதேசி இயக்கம் அப்படின்றது வலுப்பெறுது. ஸோ தூத்துக்குடிக்கு நம்ம வ உ சி வந்து போகும்பொழுது இவர் மூலமாக அந்த சுதேசி இயக்கம் அப்படின்றது வலுப்பெறுது. ஆங்கிலேய கடற்பயண முற்றுமை முன்னுரிமைக்கு எதிரான ஒரு தொடக்கம் பண்ணுறாரு. ஸோ அதுபடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் இவரோட அந்த கப்பல் நிறுவனத்தை பதிவு பண்ணுறாரு. ரூபாய் பத்து லட்சம் மதிப்புள்ள கப்பல்களை இந்தியாவுக்கு, இந்திய இலங்கைக்கு போக்குவரத்துக்காக அந்த மக்களுக்காக தலா இருபத்தஞ்சி ரூபாய் வசூலில் அந்த ஒரு கப்பலை வந்து வாங்குறாரு. சுதேசி நீராவி கப்பல்கள் மூலமாக தூத்துக்குடி கொழும்பு இடையே முதல் உள்நாட்டு கடற்போக்குவரத்தை இவர் ஆரம்பிச்சிருக்காரு. ரெண்டு கப்பல் வாங்கியிருக்காங்க, எஸ்எஸ் லாவோ, எஸ்எஸ் கலியா. ஸோ இந்த எஸ்எஸ் கலியா அப்படின்ற அந்த கப்பல் தான் பார்த்திங்கன்னா முத முதல்ல வாங்கப்பட்ட கப்பல். இதை ஃப்ரான்ஸ்லேருந்து பாலகங்காதர திலக்கும் அரபிந்தோ கோஷும் அவங்க தான் உதவி பண்ணுறாங்க இதை வாங்குறதுக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு தூத்துக்குடிக்கு வருது. ஸோ இந்த கப்பலில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறு பேசஞ்சர்ஸ் வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டியும் இருக்குது. நாற்பதாயிரம் கார்கோ பேக்ஸ் வந்து இதில் கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு இதுவும் இதில் இருக்குது. ஸோ இந்த கப்பல் பார்த்திங்க அப்படின்னா வரும்பொழுது அந்த அதில் ஒரு ஃப்ளாக் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ளாகில் வந்து வந்தே மாதரம் அப்படின்ற அந்த ஸ்லோகன் பார்த்திங்கன்னா அதில் எழுந்திருந்தாங்க. ஸோ இதுக்கான தலைவர் பார்த்திங்க அப்படின்னா பாண்டித்துரையர், செயலாளர் வந்து வ உ சிதம்பரனார்.
தூத்துக்குடியில் சுதேசி பண்டக சாலையும் தர்ம நெசவு சாலையும் வந்து அமைக்கிறாங்க. கோரல் மில் தொடர்பான கூலி உயர்வு, சுயமரியாதையை முன்னிறுத்தி தொழிலாளர் வேலை நிறுத்தத்தையும் முன்னெடுக்கிறாங்க. இவர் எழுதிய நூல்கள் பார்த்திங்க அப்படின்னா மெய்யறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் எழுதுகிறாரு. மெய் அறிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் எழுதியிருக்காரு. இதழ்கள் வந்து விவேகபானு, ஐந்து நேசன் ஆசிரியர். இவருக்கான சிறப்பு பெயர்கள் வந்து கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல், தென்னாட்டு திலகர், இது எல்லாமே இவருக்கான சிறப்பு பெயர்கள். பிபின் சந்திரபால் விடுதலை நாளை சுதேசி தினமாக கொண்டாடுறதுக்கு அனுமதி கேட்குறாங்க. அதுக்கான அனுமதி மறுக்கப்படுது. இதை மீறினதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு மார்ச் பன்னெண்டில் தேச துரோக குற்றத்திற்காக இவரை கைது பண்ணுறாங்க. வஉசிக்கு இரட்டை ஆயுள் தண்டனை வந்து வழங்கப்படுது. நாற்பது ஆண்டு காலம் பார்த்திங்கன்னா அந்த தண்டனையை வந்து அளிச்சிருக்காங்க. அதுபடி கோவை சிறையில் அடைக்கப்படுறாரு வஉசி. நவம்பர் நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆட்சிக்கு எதிராக மக்களை தூண்டுவது மிக மோசமான குற்றம் சொல்லிட்டு நீதிபதி ஏஎஃப் பின்ஹே வந்து தீர்ப்பு வழங்குறாரு. தென்னாட்டு திலகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் பதினெட்டாம் தேதி தொழுநோயால் பாதிக்கப்பட்டு இயற்கை எதிராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வெளியான வஉசியின் சுயசரிதை இளைஞர்களை எழுச்சி ஊட்டும் ஒரு தன்மையை வந்து கொண்டிருந்துச்சு.